காந்தியின் 78வது நினைவு தினத்தை முன்னிட்டு திருச்சியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாவட்ட தலைவர் ரெக்ஸ் தலைமையில் காங்கிரசார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தேசப்பிதா அண்ணல் மகாத்மா காந்தியின் 78வது நினைவு தினத்தை முன்னிட்டு திருச்சியில் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் திருச்சி தலைமை தபால் நிலையம் அருகில் உள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு திருச்சி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கவுன்சிலர் ரெக்ஸ் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினர் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்வில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தேசிய, மாநில, மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் அதன் துணை அமைப்பு நிர்வாகிகள், சேவாதளம், இளைஞர் காங்கிரஸ், மகிளா காங்கிரஸ், தகவல் தொழில்நுட்பம் ஊடகத்துறை கோட்ட தலைவர்கள், வார்டு தலைவர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நேர்மையுடனும் உண்மையுடனும் பணியாற்றுவது எனது கடமையாகும் என்பதை உணர்வேன்.